இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தரால் ஆசீர்வாதத்தை பெறுவான். சங்கீதம் 24:5. அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் இரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். நம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்திற்கு ஏறி போக வேண்டும். இன்று ஓய்வு நாள், அதை பரிசுத்தமாய் ஆசரிக்க கடவோம். கர்த்தரை தேடுவோருக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. தேவன் ஆசீர்வதித்தால்தான் பூமி கூட தன் பலனை தரும், வானம் மழையை பொழியும். நம்முடைய இருதயத்தில் மாசில்லாதவர்களாய் நம்முடைய ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமல் கபடாய் ஆணையிடாமலும் நாம் இருக்க வேண்டும். அவரை நினைக்கும் போது அவர் நம் நினைவாய் இருக்கிறார், ஆசீர்வதிக்க நினைத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவருக்கு பயப்படுகிற பயபக்தியும் ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். அவர் நமக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் ஜீவனையும் மரணத்தையும் வைத்திருக்கிறார். நாம் எதை தேர்வு செய்ய போகின்றோம்? சாபத்தை விரும்பினால் அது வரும், ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனால் அது தூரமாய் விலகி போகும். சந்ததியின் மேல் அவருடைய ஆவியையும் நம் சந்தானத்தின் மேல் ஆசீர்வாதத்தை ஊற்றிருக்கிறார். எனவே நாம் அவரை தேடுவோம், அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உம்முடைய பாதம் அமர்ந்திருக்க நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.